வாவ், எக்ஸ்பெக்ட் பண்ண ஃப்ரமோ தான். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. குமரன் வந்து, அதாவது கம்ருதீன் வந்து பிக் பாஸ் போகிறதுனால அவர் பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் நகர்வுகள் கொடுத்து ஒரு வளகாப்பு மாதிரி ஒரு சீக்வன்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த சீன்ஸை முடிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்து விக்காவோட வளகாப்பு வரும்போது இது ப இடைஞ்சலாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிதல் இந்த இடத்துல. அவர் பிக் பாஸ் போகிறாருங்கிறப்ப எனக்கு அந்த சீக்வன்ஸ்லாம் ஏன் வேகமாக எடுத்தாங்க அப்படிங்கிற எல்லா விஷயம் புரிஞ்சுது. ஆனால் இந்த டெஸ்ட்டு, அதாவது ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, இது ரிலேட்டடாக ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடியே பேசினாங்க, ஃபியூ வீக்ஸ் முன்னாடியே பேசினாங்க. அதை நம்ம எதிர்பார்த்தோம். கிளம்புறோம் அப்படிங்கும்போது அடுத்த வாரம் ட்ராக்கை மாற்றிட்டாங்க. இது கம்ருதீன் பிக் பாஸ் போகிறதுனால நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் அப்படிதான். ஆனால் இதில் நான் ட்வின்ஸுன்னு அப்படின்னு எதிர்பார்த்தோம்ல, அதுக்கான விளக்கம் ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு இல்லையா. அதில் பார்த்தீங்கன்னா என்னமோ எனக்கு ஒரு குழந்தைங்கிற மாதிரி நகர்வுகள் கொண்டு வருவாங்களாட்டிருக்கு. அது கவனிக்கக்கூடிய விஷயம். ஆனால் உண்மையுமே இந்த ஸ்கேனில் யாரோ ஒரு குழந்தைய வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. அந்த பேரண்ட்டுக்கு ஒரு பெரிய thanks. ஏன்னா ஸ்கேனில் வந்து எப்படி ரிப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத வெளியில் சொல்கிறதுக்கே சிலர் யோசிக்கிற காலம், குழந்தையோட புகைப்படம்லாம் போடுறதுக்கும் யோசிக்கிற ஒரு காலத்துலேயும் வாழ்கிறோம். அப்படிங்கும்போது அவங்க சீரியலுக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணது ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பாக ஸ்கேனில் குட்டி விக்காவை பார்த்ததில் ஹாப்பி. அதே மாதிரி கங்காவுடைய குழந்தை. இதில் ஒரு கேள்வி, இது எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரில. நேர்மையாக நடுநிலையாக பார்க்கும்போது கங்காவுடைய கேள்வியும் ஒரு ப்ரெக்னென்ட்டில் இருக்கும்போது அவங்களுடைய பதட்டமும் நியாயமாக தான் இருக்குது. எனக்கு என்னமோ கொஞ்ச நாளாக கங்கா சைடும் ஒரு நியாயம் இருக்க மாதிரியே தோணுது. இதுதான் வாழ்க்கையில் நல்லவங்களாவே இருக்கக்கூடாது. ஒரு ஃபேனாக இருந்தோம்னா இந்த பக்கம் பேசிகிட்டு இருப்போம். ஸோ ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டு தானே, அவங்களும் ஒரு பதட்டப்படுறாங்க ஒரு மாமாவை கல்யாணம் பண்ணதுனால. அப்படியும் ஒரு பிரச்சனைகள் இருக்குல்ல. ஆனால் அம்மா வந்து அம்மா பாத்திரம் இருந்தது இல்லையா நம்மளுடைய காவேரிக்கு, அதனால் விஜய் ஒரு பதட்டப்பட்டு சொன்னதுனால அவங்க இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த பாயிண்டெல்லாம் கூட்டி கழிச்சு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனைக்கு கங்காவுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ரேயர்ஸ் மட்டும் எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன்னா இங்கே காவேரியுடைய குழந்தைக்கு பயப்படுற மாதிரியே கங்காவுடைய குழந்தைக்கும் ஏதாச்சும் ஆயிடுமோ, ஒரே டைமில் ரெண்டு பேத்துக்கும் ப்ரெக்னன்சி கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற ஒரு பதட்டமும் இருக்குது. நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஓகேவா? ஸோ எனிவேஸ் வளகாப்பு கூட முன்னாடி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் எல்லா பக்கமும் யோசிக்கிறபடி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்கமிங் சுவாரஸ்யமான விஷயம். ஸோ அப்கமிங் வீக்லேயும் இந்த டோட்டல் ட்ராக்லேயுமே கங்காவோட மைண்ட் வாய்ஸ் தான் அதிகம் போயிட்டு இருக்குது இல்லையா? ஸோ அது கொண்டு வராங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், இந்த ப்ரெக்னன்சி முடிஞ்சிருச்சு, அதாவது டெஸ்ட் ஸ்கேன் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு இல்லையா, அதுக்கப்புறம் விஜய் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு முக்கிய நகர்வு வரணும். அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் ஒரு ரெக்வஸ்ட்டாகவே கொடுக்கலாம். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.